நாங்கள் ஸ்டார்டிங்காக நிற்கிறோம். வந்தாலும் பண்ண பக்கம் பக்கம் போய்க்கிறோம். சரியா? எப்படி போவோம்?
அது இப்படி இதுக்கால வந்த வழியா
அந்த வழியால போக தேவையில்லை, இதுல இருந்துட்டே போவோம்.
இதுல இருந்து போறோம்.
பண்ண பக்கம் பைக்கில் போனாலே ஹாய் ஹலோ வணக்கம். ஒரு வித்தியாசமான வீடியோ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபன் பண்ணுறதுக்காண்டி எங்கே வந்திருக்கிறோம்?
வணக்கம். நாங்க வந்து ஈழத்து சிதம்பரத்துக்கு
நாங்க இப்ப இளது சிதம்பரம்.
ஈழத்து சிதம்பரம்.
வந்திருக்கிறோம்.
ஆனால் ஈழத்து சிதம்பரத்துக்கு வேற இல்லை, நாங்கள் ஈழத்துக்கு சிதம்பரத்துக்கு வேற இல்லை, கசூர்னா பீச்சுக்கு போகிறதுக்காண்டி வந்துறாங்க.
நானும் வந்திருக்கிறேன். நானும் நானும் வந்திருக்கிறேன். கசூர்னா கசூர்னாக்கு வந்திருக்கேன். கசூர்னாக்கு.
கசூரினா பீச்சில் நாங்க குளிக்க போறோம்.
இப்போ கோயில் கோயிலை கும்பிட்டுட்டு பக்தியாக போய் இவங்களுக்கு தெரியும் தானே பொடிகள் எப்படி தெரியும் தானே காசு.
ஓ கசு கசூர்னால சாப்பாடும் இருக்கு.
ஆ சாப்பாடு இருக்கு. என்ன சாப்பாடு?
சாப்பாடும் அதே மாதிரி பன் பண்ணா டான்ஸ்
இறைச்சி இறைச்சி
ஆ இது இறைச்சி சாப்பாடு.
ஆடுவோம்.
இந்த இப்போ பொடிகள் போ என்னென்ன ஃபன் பண்ணுறாங்களோ அதெல்லாம் வீடியோவில் வரும்.
இறைச்சி, பருப்பு, மற்ற கத்தரிக்காய் எல்லாம் எல்லாமே இருக்கு.
ஆ பருப்பு அது கறியை தான் சாப்பிட்றது.
லெக் பீஸ்.
இல்லை சோறு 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 இருக்கு.
சோறு ஆ சோத்தோட சேர்த்து தான் சாப்பிடுவோம்.
சோறு இருக்கு.
அது வீடியோவாக போடுவோம்.
சம்பா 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 சோறு, மஞ்சள் மஞ்சள் அரிசி போட்டு, மஞ்சள் மஞ்சள் போட்டு சமைச்சது.
ஆ சம்பா சோறா சுத்து. ஆ மஞ்சள் போட்டு மஞ்சள் சோறு. சரியா? ஆ மஞ்சள் மஞ்சள் நீங்கள் சொல்ல போறீங்க?
இல்ல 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 இல்ல
நீங்கள்
இல்லை அவர் பெரிய இங்கே
நாங்க வந்து
வீடியோவில் காட்டி விடுங்க, உங்களோட விலாசத்தை வீடியோவில் காட்டி விடுங்க.
வீடியோ.
கஜுனா பீச்சில் குளிச்சுட்டு வார சும்மா நேரம் போனோம்.
சரியா? இப்போ இப்போ கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து கசூர்னா பீச்சுக்கு போவோம். கோயிலுக்குள்ளே போவோம் வாங்க.
கஜுனா பீச்சில் கஜுனா பீச்சில் குளிச்சுட்டு நாங்க இப்ப ஃபன் பண்ண போறோம்.
கோயிலுக்குள்ளே போவோம் வாங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போவோம் வாங்க.
ஃபன் பண்ணிட்டு இப்ப கோயிலுக்கு வாயில பழம்.
இப்போ சரியா கடைசியாக இப்போ கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு கஜுனா பீச்சுக்கு வந்துட்டோம்.
வணக்கம். நாங்க கஜுனா பீச்சுக்கு வந்துட்டோம்.
ஹாய் ஹாய் கஜுனா பீச்.
பார்த்தாலே தெரியும் மேக போட்டெல்லாம் வாங்கி விட்டுருக்கோம். இப்போ எடுக்க போகிறோம்.
பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க
பொம்பளை பிள்ளைகளை பார்க்குறதில்ல. இப்போ இப்போ வந்து நாங்கள் ஃபன் பண்ணுறோம்.
இப்போதைக்கு இப்போதைக்கு பாக்குறேன்.
இப்போ நாங்கள் ஃபன் பண்ணுறது அது சப்பி முடிச்ச பிறகு பார்ப்போம்.
இப்ப நாங்க குளிச்சுட்டு
சரியா? அன்றைக்கி தான் எனக்கு வீடு அவர் அவரை கொண்டு உங்களை கொண்டு எல்லாம் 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 எடுக்கலாம்.
எனக்கு தேவையில்லை,
நாங்க
நீங்கள் விருப்பமான பதிவு செய்து எடுக்கலாம்.
சரி சரி
இப்போ போட்டெல்லாம் நீங்கள் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம், நீங்கள் எடுத்து போகலாம். சரியா? நாங்கள் புக் பண்ணியிருக்கு. இப்போ வந்து சப்பலாம். சரியா?
சாப்பாடு இல்லை, குளிக்க குளிக்க
இல்ல இல்ல
குளிக்கிறார்
குளிக்க குளிக்க குளிக்க
முதல்ல குளியல்.
ஒன்லி
குளிக்க குளிக்க
குளியல் குளியல்
ஒன்லி குளித்தல், அப்புறம்
குளிக்க போகிறதான் சாப்பாடு.
நீங்கள் அப்போ எல்லாம் இப்போ ஃபஸ்ட்டாக குளிச்சுட்டு
சப்பல்.
ரெண்டு ரெண்டு பொங்கும் ரெண்டு பொங்கும்
ஆ பொங்கல் இது இதுக்கண்டே வாங்கிட்டு வந்துடுறாங்க.
இருக்கு பொங்கல் இருக்கு. இப்ப தட்டி இப்ப தட்டி
இங்கே இதுக்கு ஓ பாடகர் மேலெல்லாம் கொண்டு வந்து இங்கே தட்டுறதுக்கெல்லாம் வாக்களே குட்டி வந்துட்டு இவர் இவர் தான் இந்தியா நல்ல கேஷியர்.
பாடகர் பாடகர் மாதிரிலாம் வந்திருக்கணும்.
இவர் தான் எல்லாம் கணக்கு பொறுப்பு. இவர் தான் இந்த இந்த இல்லை நாலு போட்டும் புக் பண்ணி வச்சிருக்கு.
ஆ ஆ
நாங்கள் சரி இப்போ எல்லாம் குளிச்சு ஃபன் பண்ணுற வீடியோ போடுறோம், நீங்கள் பாருங்க.
ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு ஃபண்டே, சரியா? Sunday is funday. எல்லாம் இப்போ கஜூர்னா பீச்சுக்கு வந்து குளிச்சு முடிஞ்சுது.
ஏரியா
எல்லாம் பொடியெல்லாம் உடுப்பெல்லாம் மாற்றிட்டு நிற்கிறாங்க. நீ கொஞ்ச நேரம் ஃபோட்டோ ஷூட் நடக்கும். இந்த ஃபோனுக்கு லோட்டே தோணும் இல்லை, அப்போ ஃபோட்டோ ஷூட் நடக்கும் இல்லை.
ஆ
அதுக்கு பிறகு சப்பல் வாங்கி கொண்டு வந்த சப்பல் அந்த இப்பயே பிரிச்சுட்டான்.
சாப்பாடு பிரிச்சுட்டாங்க போய்.
அப்போ எங்களுக்கு சாப்பாடு இருக்காது, நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அப்போ சாப்பிட்டுட்டு
நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு
நான் கொஞ்சம்
வரோம்.
அடுத்த நெக்ஸ்ட்
கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வந்தேன். நான் எனக்கு மட்டும் தான் நான் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
ஆ எங்களுக்கு அப்போ பொடிகள் எங்கட எங்கட பொடிகள் தெரியுதா?
இல்லை இல்லை, நான் எனக்கு மட்டும் தான் எடுத்து வச்சுருந்தேன்.
உங்களுக்கு எடுத்தால் சரி, நாலு பேர் சாப்பிடலாம்.
ஆ ஆ ரைட். இல்லை இல்லை, இப்போதான் அந்த சாப்பாடு எல்லாம் இங்கேருந்து அங்கே வருது போல நினைக்கிறது.
ஆ இந்த இந்த இங்கே இப்போ பார்க்க தெரியுது, அங்கே வாலி வாலியாக தீக்கட்ட சா சாப்பாட்டையை முடிஞ்சிட்டு இந்த பொடியை ரெண்டு பொங்க வச்சுக்கா.
அடி பண்டமாய்
நல்லா தான் ஆக்கள் நிற்கிறோம். நல்லா ப எல்லாத்தையும் பரவிங்க பொடியெல்லாம் பொங்க தான். அதுக்கப்புறம் ஒரு டான்ஸ் ஒன்று போட்டுட்டு பிறகு ஏறி குந்தவடியா ஏறி குந்தவடியா வாரத்தில் பிறகு வலிக்கிறாங்க.
டான்ஸ் அப்புறம்
இப்போ எடுத்த வீடியோக்கெல்லாம் நான் போடுவேன், இடைக்கிடைக்க போடுவேன். அதையும் பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக தான் எடிட் பண்ணி வாய்ஸ் ஆஃப் ஏஆர்லாம் போடுவோம், சரியா?
ஏன் ஃபுல்லாக எடிட் பண்ணிட்டு போடு. என்ன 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 ஐடியில போடுவோம்? அவன் நான் ஷேர் பண்ணி விடுறேன்.
ஓ நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, நீங்கள் நீங்கள் ஏன் ஷேர் பண்ணி விடுங்க.
என்னையும் கூட எடுத்தா என்ன என்னையும் கூட எடுத்தா தான் நான் ஷேர் பண்ணுவேன்.
ஓ நீங்கள் சொல்கிற வீடியோ நான் எடுத்து போடுவேன்.
என்ன
யூடியூப் சேனல்லையும் பார்க்கலாம், வாய்ஸ் ஆஃப் ஏஆர் அந்த யூடியூப் சேனல்லையும் பார்க்கலாம்,
என்ன முழுக்க பிரேமிலையும் காட்டினா தான் நான் உன்னை
அது காட்டலாம். நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாம் ஷேர் பண்ணி எல்லாரும் பார்க்கணும், சரியா? Sunday is
பண்ணு.
Fun
funday.
என்ன வேற கொண்ட கொண்ட.
என்ன?
வாங்க போனார் அந்த கண்ணி.
கொடுத்தார் ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார். கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார். முடியல. என்ன இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை funday Sunday எல்லாம் முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சு இப்போ நாங்க சாட்டி சாட்டிக்கு வந்திருக்கோம்.
என்ன கசூர் கசூர் நாங்க போய் தீப்பான்னு வந்தாங்க. வார வழியில யோசிச்சோம் எங்க போவோம்னு.
கஜுனா
சரி ஒருக்கா சாட்டி பக்கம் போயிட்டு வருவோம் பண்ணிட்டு வாங்கிட்டோம். பொடியல். ஆனா அங்க கசூர்னாவை விட சாட்டி என்ன பேர் இருக்கு?
சாட்டி குப்பையா
சாட்டி கொஞ்சம் குப்பையா தான்
சாட்டி குப்பையா இருக்குடா.
வாய்ப்பில்லை.
இருக்கு. ஆனா
குப்பையா இருக்கா? நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓ, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு,
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கா பொடியலுக்கு? அதான் பார்த்ததுக்கு தானே வந்தது.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வண்ணெடுக்கலாம்.
அந்த ஆட்டோல அன்னைக்கு ஆட்டோல போயிருக்க பார்த்தோம் இல்ல.
அங்காள மிஷின் நடக்குது ஒரு பக்கம்.
எங்களுக்கு போத்தல் முக்கியம் இல்ல, ஆத்தெல்லாம் முக்கியம்.
ஆத்தெல்லாம் முக்கியம், போகத்தே முக்கியம்.
சரியா?
ஆத்த ஆத்த ஆத்தெல்லாம்
ஆத்தெல்லாம் முக்கியம். சரியா? சரி, இப்ப சாட்டியில ஆத்தல் எடுக்க போறோம். ஏன் ஒரு பாட்டு ஒண்ணு படிக்க போறோம். சரியா?
சாட்டில ஒரு பாட்டு ஒன்று படிச்சாங்க.
சரியா? ஒடியல் இங்கே ஒடியல் ரெடியா இருக்கிறாங்க. சரி, நீங்க பாட்டு ஒண்ணு ரெடி பண்ணிட்டு நாங்க அடிப்போம். சரி, நாங்க சாட்டிலாம் நிக்கிறோம்.
என்ன பாட்டு?
இருந்தாலும் பண்ண பக்கம் பக்கம் போயிட்டு வருவோம். சரியா? எப்படி போவோம்?
அது இப்படி இருக்கலாம். வந்தபடியா
அந்த வழியால போக தேவையில்லை, இதுல இருந்தே போவோம்.
இதுல என்ன போகணும்?
பண்ண பக்கம் பைக்கில போனானே, பொண்ணுங்களை நிக்கிற வந்தானே, போட்டே வந்தானே, சரி, பண்ண பக்கம் போயிட்டு வந்தாச்சு.
பண்ண பக்கம்
இப்ப சாட்டி பக்கம் சுத்துவோம். சாட்டி பக்கம் என்ன சுத்துறது? தம்பி தம்பி நீங்க மழை நீங்க அடிப்பீங்கன்னு தெரியும்.
தம்பி வேலை தம்பி.
நீங்க தட்டுறது காணும். சரியா? போய் சாட்டி பக்கம் என்ன சுத்துவோம்?
அப்படி நடந்து போ.
நடந்து போய் சுத்திட்டு வருவோம். சரியா? வாங்க. கிடக்கு பார்த்து.
உன் கொப்பனோட நானும் மல்லு கட்டி உன்னை நான் கொண்டு போவேன் பத்து பவுன் தாலி கட்டி. என்ன சிக்கல் என்னத்தை கண்டான் கொப்பன், உனக்கு ஒரு விக்கலண்டா நானும் வந்து நிற்பேன். கண்ட இடமெல்லாம் சண்டை பிடிக்கிற மண்ட உடையுது தொண்டை அடைக்குது. கண்ட இடமெல்லாம் சண்டை பிடிக்கிற மண்ட உடையுது தொண்டை அடைக்குது. அம்மா திங்க கொண்டையில பூவை வைக்க அம்மு குட்டி அத்தானோட வெள்ள கட்டி நான் உன்னை கட்டி பெற்று தர புள்ள குட்டி.
வருஷம் கடைசியா இன்ஜின் கொண்டு தந்திருப்பேன். அதான் எங்களை பொரியல்
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் இதுங்கில வாங்கு, நான் லேசுப்பட்ட ஆளு இல்ல ஊருக்குள்ள சொங்கு. காசியோட சீட்டு கட்டி சேர்த்து வச்ச காசு நீ ஓசியில கொண்டு போனால் என்ன உள்ள லூசு. அந்த பாக்கியத்தை கேட்டு பாரு சொல்லு, நீ காட்டாங்காட்டி காஞ்சனா சொல்லு.
ஆ கடையில் வேலை வச்சுக்கான சவுண்டு தெரியும், தனியாக சவுண்டு வச்சுக்கலாம்.
இடமெல்லாம் கண்டுபிடிக்கிற
தெரியும் தெரியும் எனக்கு.
அம்மா கொண்டையில பூவை வைக்க. தந்தி வள்ளி சந்தி சொல்லி கள்ள கோழி காலம் எடுத்து காட்டி தின்ற கூட்டம். ஐயோ ரெண்டு உள்ள ரெண்டு போது இருப்பின மோட்டம். இந்த இடமெல்லாம் கண்டுபிடிக்கிற மண்ட கூட இது கொண்டையில பூவை வைக்க.
நிலத்தில நெல்லறிஞ்சா முளைக்குது கதிரு, ஐயோ சலத்து மேல எருது மொச்சா தொடங்குது சுகரு. குலம் கெட்டு போகுதுண்டோ துளருது பழசு, இங்கே கோலம் கெட்டு நிக்குதடா கோதாரி இளசு. அப்பந்தாத்தா சொல்ல கேட்டு இப்ப எங்க கண்ணு முன்னே வாழுது புதுசு, ஐயோ கண்டறிய காதலால ஏங்குது மனசு. இந்த இடமெல்லாம் தொண்டை பிடிக்கிற மண்ட உடையுது துண்டை அடைக்குது அம்மாச்சின்னு துண்டையில பூவ வைக்க.